மன்னார் யாழ் பிரதான வீதியில் பாரிய விபத்து சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. குறித்த விபத்து மன்னார் யாழ் பிரதான வீதியில் கள்ளியடி பகுதியில் இன்று இடம்பெற்றுள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், மன்னாரில் உள்ள ஆடை தொழிற்சாலை ஒன்றில் கடமையாற்றும் பணியாளர்களை ஏற்றி வந்த தனியார் பேருந்து கள்ளியடி பகுதியில் பணியாளர்களை ஏற்றுவதற்காக வீதிக்கு அருகில் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. இதன்போது குறித்த பேருந்துக்கு நேரெதிரே அதிவேகமாக வந்த கண்டனர் ரக வாகனம் கட்டுப்பாட்டை இழந்து நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த குறித்த பேருந்துடன் மோதியுள்ளது. அத்தோடு குறித்த வீதியில் மோட்டார் சைக்கிளில் நின்று கொண்டிருந்த ஒருவர் மீதும் மோதி பாரிய விபத்தை ஏற்படுத்தியுள்ளது. இதன்போது மோட்டார் சைக்கிள் நின்ற நபர் காயமடைந்தவுடன் அவரது மோட்டார் சைக்கிளும் பலத்த சேதமடைந்துள்ளது. இதனுடன் குறித்த விபத்தில் கண்டனர் ரக வாகனத்தின் சாரதி மற்றும் உதவியாளர் ஆகிய இருவரும் படுகாயமடைந்துள்ளனர். அத்தோடு ஆடை தொழிற்சாலை பணியாளர்கள் ஒன்பது பேரும் காயமடைந்துள்ளனர். இதையடுத்து காயமடைந்தவர்கள் மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர்.